ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே. இன்றைக்கி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு சாம்பார். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு இதில் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணலான்னு பாருங்கள். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ சாம்பாருக்கு தாளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ தக்காளி அடிச்சு வச்சுருக்கு மிக்சியில், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இது இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் மசாலா. நல்லா வதக்கிட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் இந்த பச்சை வாசனை போடுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும்.
இது நல்லா வதங்கிட்டுருக்கு. பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போயிடுச்சு. இப்போ நறுக்கி கழுவி வச்ச காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாம். முள்ளங்கி, கத்தரிக்காய், முருங்கைக்காய். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். காய் நல்லா வதங்கட்டும். ஒரு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு பார்க்கலாம். காய் நல்லா வேகணும். சொட்டு தண்ணி. இப்போ வதக்கி வச்சு அந்த பருப்போட எல்லாம் சேர்த்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா சாம்பார் கொதிச்சுட்டு நல்லா கொதிச்சு ரெடியாகும் பார்க்கலாம். இப்போ சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி சாம்பார் வச்சு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.